இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு ஏற்பட்ட சுனாமி பேரலை பாதிப்பின் போது தத்தெடுத்த பெண்ணுக்கு கூட்டுறவுத்துறை செயலாளர் ராதாகிருஷ்ணன் திருமணம் செய்து வைத்திருக்கிறார். இந்த நெகிழ்ச்சியான நிகழ்வை தற்போது பார்க்கலாம். டிசம்பர் இருபத்தி ஆறு இரண்டாயிரத்தி நான்கு உலகம் மட்டுமின்றி தமிழ்நாட்டையும் உலுக்கிய நாள். சுனாமி இப்படி ஒரு பெயரை அப்போதுதான் இந்தியாவே உச்சரிக்கத் தொடங்கியது. இந்த ஆழி பேரையில் தமிழ்நாட்டின் பல கடற்கரையோர கிராமங்கள் கபளீகரம் செய்யப்பட்டது. உறவுகளை இழந்து பலர் கைவிடப்பட்ட நிலையில் நாகை மாவட்டம் கீச்சாங்குப்பத்தில் மீட்கப்பட்ட இரண்டு வயது பெண் குழந்தையும் வேளாங்கண்ணியில் கண்டெடுக்கப்பட்ட இரண்டு வயது பெண் குழந்தையும் ஆட்சியராக இருந்த ராதாகிருஷ்ணன் வசம் ஒப்படைக்கப்பட்டனர். வேளாங்கண்ணியில் கண்டெடுக்கப்பட்ட குழந்தைக்கு சௌமியா என்றும் கீச்சாங்குப்பத்தில் மீட்கப்பட்ட குழந்தைக்கு மீனா எனவும் பெயர் சூட்டினார். மேலும் அவர்கள் உட்பட நூற்றி ஐம்பது குழந்தைகளை அன்னை சத்யா காப்பகத்தில் வைத்து பராமரித்து வந்தார். மீனா, சௌமியா பெரியவர்களான நிலையில் நாகை கடற்கரை சாலையில் உள்ள மணிவண்ணன் தம்பதியினர் தத்தெடுத்து வளர்த்தனர். இந்நிலையில் மீனாவின் திருமணம் ஞாயிறன்று நாகையில் நடைபெற்ற நிலையில் ராதாகிருஷ்ணன் குடும்பத்துடன் பங்கேற்றார். தொடர்ந்து நாகையில் உள்ள தனியார் திருமண அரங்கில் நடைபெற்ற திருமண வரவேற்பிலும் பங்கேற்று மணமக்களுக்கு வாழ்த்து தெரிவித்தார். இதைவிட வாழ்வில் என்ன மகிழ்ச்சி வேண்டும் என்று நெகிழ்ச்சியோடு கூறிய ராதாகிருஷ்ணன் அவர்களின் மகிழ்ச்சியே என் மகிழ்ச்சி என்று தெரிவித்தார். இந்த நிலையில் திருமணம் தொடர்பாக ராதாகிருஷ்ணன் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் புகைப்படங்களை வெளியிட்டுள்ளார். இந்த பதிவிற்கு இணையத்தில் பாராட்டுகளும் வாழ்த்துக்களும் குவிந்து வருகிறது.